குட்டீஸ், welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு ஹெல்த்தியான ஜூஸ் எடுக்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கல அப்படின்னா முதல்ல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்கள் எல்லாராலும் பார்க்க முடியும். ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்றைக்கி நம்ம மார்னிங் வந்து ஜூஸ் எடுக்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜூஸ் வந்து ஹெல்த்துக்கும் நல்லது, ஸ்கின்னுக்கும் ரொம்ப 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 நல்லது. ஸோ என்னெல்லாம் அதுக்கு வச்சு நாம் அந்த ஜூஸை வந்து ரெடி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? இப்போ வந்து ஒரு பெரிய சைஸு ப்ரோமோகிரானேட் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? பெருசு மாதுளம்பழம், அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு கேரட் எடுத்திருக்கேன். ஸோ இது ரெண்டையும் வச்சு தான் இப்போ நாம் ஒரு ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். ஸோ வாங்க பண்ணுவோம். ஓகே, யாருக்கு தாங்க ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப கிளாஸியான ஒரு ஸ்கின் வேணும் அப்படிங்கிறது ஆசை இருக்காது? எல்லாருக்குமே இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் ஆசை. அதனால டெய்லி டெய்லி மார்னிங் எந்திரிச்ச உடனே ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து ரெடி பண்ணி குடிக்கிறத வழக்கமாக வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஜூஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொமோகிரானேட் ப்ளஸ் கேரட். இதை வச்சு எப்படி ஜூஸ் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு ப்ரொமோகிரானேட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பெருசு மாதுளம்பழம், பெரிய மாதுளம்பழம், 2 கேரட். உங்களுக்கு வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா இன்னொரு கேரட் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு 2 போதுமானது, நான் மட்டும்தான் குடிக்க போகிறேன் அப்படின்றதுனால ஒரே ஒரு மாதுளம்பழம் 2 கேரட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க இல்லை எக்ஸ்ட்ரா யாருக்காவது போட போகிறீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா உங்களுக்கு எவ்வளோ குவாலிட்டி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து மாதுளம்பழம் ஒன்றே ஒன்று இதை க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கேரட், ஓகேங்களா, இதை பீல் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு கேரட் வந்து நம்ம ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தோல் எல்லாத்தையும் ஃபீல் பண்ணி எடுத்துடணும். ஓகேங்களா? அப்படி பீல் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற டஸ்ட் எல்லாமே வெளில வந்துடும். நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் கேரட் தான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் கேரட். இது தோல் எல்லாத்தையும் வந்து நீட்டாக சீவி எடுத்துட்டு இதை கட் பண்ணி அப்படியே மிக்சியில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் மாதுளை இதையும் கட் பண்ணி இதோட பல்ப் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்க போகிறோம்.
மாதுளை வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்ல க்ளோயிங்கை கொடுக்குங்க. அதே மாதிரி நம்மளோட பாடிக்கு வந்து பிளட் சர்க்குலேஷன் அதிகமாக கிடைக்கும். டெய்லி டெய்லி மாதுளையை சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஸ்கின்னாக இருக்கட்டும் பாடியாக இருக்கட்டும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து குட்டீஸ்க்கெல்லாம் கொடுக்குறீங்க வீட்டில் அப்படின்ற பட்சத்தில் இதோட வந்து நீங்கள் சுகர் ஆட் பண்ணி கொடுங்க. நான் வந்து டயட்காக பண்ணுறேன் அப்படின்றதுனால சுகர் எதுவும் ஆட் பண்ணாமல் தான் ஜூஸ் வந்து ரெடி பண்ண போகிறேன். வெறும் ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும்தான், இதில் வந்து சுகர் நான் ஆட் பண்ண போகிறதில்ல. ஓகேங்களா? இதை வந்து நல்லா இந்த மாதிரி தோலெல்லாம் எடுத்துட்டு அந்த பல்ப்பை மட்டுமே நாம் எடுத்துக்கணும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த கேரட் எல்லாத்தையும் மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் சீவி எடுத்துட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொமோகிரானேட் மாதுளம்பழம் வந்து இந்த மாதிரி சுத்தமாக நீட்டாக உரிச்சு எடுத்து தனியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ எப்படி நம்ம ஜூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்ஸி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த கேரட்டு. ஓகே, அந்த கேரட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாதுளம்பழம், நான் நல்ல பெரிய சைஸ் மாதுளம்பழமாக எடுத்து உரித்து வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நாம் மிக்சியில் ஒரு 2 சுற்று வந்து சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சியில் ஒரு 2 அடி அடித்து எடுத்தாச்சு. ஸோ இப்போ இதை நாம் ஒரு கிளாஸில் வடிகட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. ஒரு டீ வடிகட்டுறது எடுத்துக்கோங்க. இப்போ இதை நாம் வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து நான் வடிகட்டி எடுத்தாச்சு. இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஆஃப் கிளாஸ் அளவுக்கு வந்து ஜூஸ் வந்திருக்கு. நான் இதோட வந்து தண்ணி மிக்ஸ் பண்ணலை. ஓகேங்களா? நான் வெறும் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு சக்கையெல்லாம் வந்து ஓரமாக வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அது என்ன பண்ணுறது அப்படின்னு அப்புறம் பார்க்கலாம். கொஞ்சமாக வந்து ஒரு ஆஃப் கிளாஸ்க்கு வந்திருக்கு. இப்போ இதோட நான் வந்து இதுக்கு முன்னாடி காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பால், ஓகேங்களா? நான் முன்னாடியே வந்து பால் வந்து காய்ச்சி நல்லா ஆற வச்சுருக்கேன். ஸோ அந்த பாலை வந்து இதோட இப்போ நான் சேர்த்துக்க போகிறேன். ஓகேங்களா? வேணுன்ற அளவுக்கு தேவைப்படுற அளவுக்கு பால் இதில் சேர்த்துக்கோங்க. ஓகே, நான் வந்து பால் சேர்த்தாச்சு. ஓகே, இப்போ இதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பெரிய கரண்டி தான் இருக்குது. ஸோ இதோட நான் வந்து சர்க்கரை எதுவுமே ஆட் பண்ணலை. ஓகேங்களா? சுகரோ இல்லை வேறு எந்த விஷயமும் இதோட ஆட் பண்ணல. வெறும் ஃப்ரெஷ் ஜூஸ் மட்டும்தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் குட்டீஸ்க்கு கொடுக்க போகிறீங்க இல்லை நீங்கள் குடிக்க போகிறீங்க அப்படின்னா விருப்பப்பட்டால் இதோட வந்து ரெட் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கருப்பட்டி அந்த மாதிரி ஏதாச்சும் ஆட் பண்ணி கூட குடிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கருப்பட்டி போட்டு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் எதுவுமே ஆட் பண்ணலை, வெறும் ஜூஸ் மட்டும் எடுத்துட்டு அதோட வந்து கொஞ்சமாக காய்ச்சி ஆற வச்சிருக்கிற பாலை சேர்த்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ இது குடிக்கலாமா? ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. டெய்லி டெய்லி மார்னிங் வந்து ஒரு ஜூஸ் குடிக்கிறீங்க அப்படின்னா ஸ்கின் டோன் ஜாஸ்தியாகும். ப்ளஸ் பாடியில் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டான லெவலில் இருக்கும். நம்மளோட பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகாமல் நம்ம பேலன்ஸ் பண்ணிக்க முடியும். நம்மளோட ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு, இப்போ குடிக்கலாம். ஓகேங்களா? வேறு லெவலில் இருக்குங்க. வாவ், உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. எதுக்காக இதில் சுகர் ஆட் பண்ண வேண்டாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொமோகிரனேட்டும் வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். ப்ளஸ் கேரட் கூட ஒரு மாதிரி நல்லா ஸ்வீட்டான டேஸ்ட்டில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் இதில் எதுவுமே ஆட் பண்ணாமல் குடிக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக வெயிட் லாஸ் ஜேர்னியில் இருக்கிறவங்க இதோட சுகர் ஆட் பண்ணாமல் தான் குடிக்கணும். இல்லை நான் மாமூலாக தான் இருக்கேன், வெயிட் லாஸ் ஜேர்னிலாம் ஒன்றும் இல்லை, நான் ரெகுலராக ஒரு ஜூஸ் குடிக்கணும், எனக்கு எது ஸ்கின்னுக்கு நல்லது உடம்புக்கு நல்லது அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக இந்த ஜூஸோட கொஞ்சமாக சுகர் இல்லைன்னா கருப்பட்டி, ஏதாவது கருப்பட்டி போட்டு குடிக்கலாமாங்க ஜூஸில் அப்படின்னா கண்டிப்பாக குடிக்கலாம், நோ ப்ராப்ளம். ஸோ வேறு லெவலில் இருக்குங்க. நான் காலையில் வெறும் ஜூஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன் இப்போல்லாம், எந்த பிரேக்ஃபாஸ்ட்டுமே சாப்பிட்றதில்ல. ஓகேங்களா? வேறு லெவல் டேஸ்ட்டு, வேறு லெவல் டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? அடுத்தது ஸ்கின் கேரை பார்க்க போகிறோம். ஸ்கின் கேர் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி வடிகட்டி சக்கையை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கேரட்டு ப்ளஸ் பொமோகிரனேட், இதை வந்து நம்ம காலையில் ஒரு நல்ல ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து டொமேட்டோவில் எப்படி வந்து சுகர் போட்டு ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி இந்த சக்கையை வந்து பாடி ஃபுல்லாக கூட அப்ளை பண்ணி ஒரு 15 to 20 minutes கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணிங்க, இல்லை குளிக்கிறீங்க அப்படின்னா உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நான் வந்து ஃபேஸ்க்கு வந்து ஸ்க்ரப்பாக யூஸ் பண்ண போகிறேன். ஓகேங்களா? இதை தூக்கி வேஸ்ட்டாக குப்பையில் கொட்டாமல் இந்த மாதிரி நல்லா ஃபேஸ்க்கும் பாடிக்கும் அப்ளை பண்ணி குடிச்சிங்க அப்படின்னா அது இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டாக வந்து நமக்கு ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இதை இப்போ நான் வந்து தூக்கி போடாமல் ஸ்கின்ல நல்லா மசாஜ் கொடுக்க போகிறேன். ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன ஜூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதை தூக்கி தூரம் போடாமல் உள்ளுக்குள்ளே சாப்பிட்டது ஜூஸு அதோட சக்கையை வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரப்பாகவோ ஒரு பேக்காவோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா?
இது வந்து இதில் நம்ம பொமோகிரானேட் ஆட் பண்ணியிருக்கோம், அதனால நல்ல ஸ்க்ரப்பாக இருக்கும் ஸ்கின்னுக்கு. ஜென்டலாக ஒரு மசாஜ் கொடுங்க. போட்டு அப்படியே தேய்க்காமல் ஜென்டலாக வந்து பிளேட் வச்சுக்கிட்டு இருக்கிறது எனக்கு வந்து கம்ஃபர்ட்டாக இல்லை. ஸோ இந்த மாதிரி லைட்டாக ஜென்டலாக மசாஜ் கொடுங்க ஸ்கின்னுக்கு. ஓகே, மாதுளம்பழம் அப்படின்றதுனால அது வந்து நல்லா ஸ்க்ரப்பு மாதிரி தான் இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இல்லை வந்து ஒரு 15 to 20 minutes ஆனதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணுறீங்க இல்லை குளிக்கிறீங்க அப்படின்னா அதுக்குள்ளேயே இது வந்து ஆறிட்டு அப்படியே கொட்டிடும். ஓகேங்களா? லிப்பெல்லாம் கூட நல்லா ஸ்க்ரப் பண்ணுங்கள். முன்னாடிலாம் வந்து என்னோடய லிப்பு ரொம்ப பிளாக்காக இருக்கும். ஸோ இப்போ நான் நல்லா ஸ்க்ரப் பண்ணி நிறைய மசாஜ் கொடுத்து லிப் ஸ்க்ரப்பு அந்த மாதிரி வீட்லேயே ரெடி பண்ணி நான் போடுறேன் அப்படிங்கிறதுனால பார்த்தா தெரியும் உங்களுக்கு என்னோடய லிப்ஸ் வந்து இப்போ வந்து எந்த அன்ஈவனாகவும் இல்லை, அதுக்கப்புறம் பிளாக் அங்கங்கே பிளாக் பிளாக்காகவும் இல்லை, நல்லா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நல்லா ஜென்டிலாக மசாஜ் கொடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியுது, உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்கின்னு வந்து எந்த அளவுக்கு க்ளோவாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து முன்னாடி விட என் ஸ்கின்னு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்கின்னு எனக்கு கிடச்சிருக்கு. அதுக்கு ரீசன் வந்து நான் டெய்லி டெய்லி வந்து ஜூஸு, அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸு இதெல்லாம் வந்து நிறைய எடுத்துக்கிறேங்க. நம்ம இந்த ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணுறதை விட இன்டேக் என்ன எடுத்துக்கிறோமோ, நான் என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறது தான் வந்து ஸ்கின்ல உடனே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்கள் ஸ்கின்னுக்கு போட்டு எதையும் ரெடி பண்ணுறதை விட அதிகமாக சாப்பிடுங்க, குடிங்க, நல்லா ஹெல்த்தியானதாக சாப்பிடுங்க, நல்லா ஹெல்த்தியான ஜூஸ் குடிங்க, ஃப்ரெஷ் ஜூஸஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி லைட்டாக வந்து ஸ்கின் மேலேயும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வச்சுக்கோங்க. மாதிரி அப்பப்போ வீட்டில் ஏதாச்சும் ஸ்க்ரப்பு, பேக்கு அந்த மாதிரி போடுங்க. 1 வீக்கு 2 டைம்ஸ் அந்த மாதிரி வந்து பேக் போடணும். ஒரு தடவையாச்சும் ஸ்க்ரப் பண்ணணும். அப்போ தான் ஸ்கின்னை வந்து நல்லாயிருக்கும். ஓகேங்களா?
ஓகே, இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து ஒரு 15லேருந்து 20 மினிட்ஸ் வந்து ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கப்புறம் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இல்லைன்னா குளிச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்கின்னு பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் இன்னொரு ஃப்ரெஷ் ஜூஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்களை பட்டன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் உங்கள் எல்லாராலையும் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்க நான் மீட் பண்ண வரேன். இப்போ நான் கிளம்புறேன். Okay, bye bye friends.